Hi, good afternoon. இப்போ நாங்கள் எமரால்டு லேக்குக்கு வந்திருக்கோம். இந்த லேக்கு பிசியில் யோகோ நேஷ்னல் பார்க்கில் தான் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் எமரால்டு லேக்கை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்பைரல் டனல் வியூ பாயிண்டிலிருந்து இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் பாருங்கள், ஆறு மாதிரி ஓடிட்டே இருக்குது. எல்லாமே லேக் வாட்டர் தான். அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற வியூஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். சுற்றிலையும் கெனேடியன் ராக்கிஸ் தான் இருக்கும். அதில் இருக்கிற அந்த கிளேஷியர் வாட்டர் தான் இந்த மாதிரி தண்ணியாக போயிட்டு லேக்காக ஜாயின் ஆகிக்குது. ஸோ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் எமரால்டு லேக்கை ரீச் பண்ணிடுவோம். இங்கேருந்து ஜஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவல் தான் எமரால்டு லேக்குக்கு.
இப்போ நாங்கள் எமரால்டு லேக்குக்கு வந்திருக்கோம். நானும் மகியும் மட்டும் இறங்கியிருக்கோம். ஏன்னா பார்க்கிங் வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ நாலு காரில் வந்தோம். அதனால் தமிழ் வந்து வேற ஒரு ஃப்ரெண்டு அவங்க காரில் வந்துட்டு இருக்கான். ஸோ நாங்கள் வந்த காருக்கு வந்து பார்க்கிங் கிடைக்காதனால எங்களை இறக்கி விட்டுட்டாங்க. நாங்கள் வந்து ஃப்ரண்டில் போயிட்டு நிற்க போகிறோம்.
லேக்கோட வியூ பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டுன்னு. கலரே வந்து சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு லேக் வியூ வந்து நான் பார்க்குறேன். நயாகரா வந்து நல்லா தான் இருக்கும், ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து இருக்காது. அது பார்க்க வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பின்னாடி மலை இருக்குது, அதுக்கு நடுவுன்னு இந்த மாதிரி லேக் பார்க்குறதே ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து ஒரு பிரிட்ஜ் இருக்குது, அதில் நடந்து போயிட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. ஸோ ட்ரையல் மாதிரியும் இருக்கும், அதுக்குள்ளேயே நம்ம நடந்து போகலாம். இன்றைக்கி நாங்கள் ட்ரையலுக்குள்ளே போகுவோமா என்னன்னு தெரியலை. பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது, க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள் இந்த லேக்கு. இதோட ஸ்பெஷலே அந்த க்ரீன் தானாமா. இதில் வந்து ஹயாக்கிங்லாம் போயிட்டு இருக்காங்க. அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் போவோமா இல்லையான்னு தெரியலை. இதில் வந்து ஃபிஷ்ஷிங்கு, வாட்டர் கிராஃப்ட்டு இது எல்லாத்தையுமே தடை பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன ரீசன்னு அந்த போர்டுலேயே போட்டிருக்கிறாங்க. போட் ஹவுஸ் மாதிரி நிறைய இருக்குது. சுற்றிலும் பாருங்க, அந்த நம்ம சீனரி ஃபோட்டோலாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த இதை நேரில் பார்க்குறப்ப வந்து செம்ம த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. நிறைய பேர் இன்னும் ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. நாங்களும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும். சூப்பராக இருக்குது பாருங்கள் வியூவு.
இந்த இடத்துல தான் ஹயாக்கிங்க்கு போட்டெல்லாம் ரெண்ட் விடுறாங்க. ஹவர் பேசிக் தான், ஒன் ஹவருக்கு இவ்வளோ அப்படின்ட்டு இருக்குது. இங்கே எப்படியும் மினிமம் ஹண்ட்ரட் டாலர்ஸ்க்கு மேலே தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து இங்கே எங்கே வேணாலும் சுற்றிட்டு வரலாம். ஆனால் கையில் தான் இப்போ இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப தூரம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். சும்மா அப்படியே வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு தான் இந்த இடத்துல வந்து சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆப்போசிட் சைடுமே வந்து பார்க்க நல்லா இருக்குது. ஏன்னா பிரிட்ஜில் நின்று தான் எல்லாரும் பார்க்குறாங்க. வேணும்னா நம்ம அந்த சைடு போய்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் நின்றுட்டு இருக்கிற பிரிட்ஜு தான் நேச்சுரல் பிரிட்ஜு. இதை சுற்றி வந்து ஹைக்கிங்கு, ட்ரையல் எல்லாமே இருக்குது. ஃபைவ் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் வந்து இந்த லேக்கை நாம் சுற்றி வரலாம். அந்த அளவுக்கு பெரிய லேக்கு தான். லேக்கை சுற்றி நிறைய லாட்ஜ் இருக்குது. இங்கே வந்து இந்த லாட்ஜெல்லாம் ஃபேமஸ் போல் இருக்குது. இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்காண்டியே அந்த லாட்ஜில் புக் பண்ணி தங்குவாங்க போல் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே நிறைய வெட்டிங்கு இந்த மாதிரி இல்லாமல் நடக்குமாமா. ஸோ அதுக்காண்டியும் அக்காமடேஷன் மாதிரி நிறைய இருக்குது போல இருக்குது.
Let's make a volcano on on top of you.
ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த சைடு நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காண்டி நானும் போகலான்ட்டுன்னு தமிழை கூட்டிகிட்டு நடந்துட்டு இருக்கேன். ஆனால் எங்கள் கூட வந்தவங்க யாரும் அங்கே வர ஐடியாவே இல்லை. அதனால் வந்து சரி கொஞ்சம் தூரம் மட்டும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போயிட்டு இருக்கோம். நிறைய கேஃபிட்டேரியா வந்து பக்கத்தில் இருக்குது. நம்ம ஏதாவது ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கணும்னா அங்கே வாங்கிக்கலாம்.
இல்லம்மா, இங்க நல்லா இல்ல.
இந்த பிரிட்ஜில் அவ்வளோதான், கொஞ்ச நேரம்தான் நம்ம வந்து இந்த இயற்கையை ரசிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து வேறு பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டு இருக்கோம். ஹைக்கிங் பண்ணலான்ட்டு இருக்கோம். எவ்வளோ தூரம் நடக்க முடியும்னு தெரியல, கிட்ஸ் எல்லாம் நடப்பாங்களான்னு தெரியல. சரி எவ்வளோ நேரம் தான் இங்கேயே நிற்கிறது, ஒரே இடத்த பார்த்துட்டா பார்த்துக்கிட்டே தான் இருக்கலாம், அழகாக தான் இருக்குது. ஸோ சுற்றியும் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காண்டி இப்போ நாங்கள் எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்கோம். படகுல வந்து நாங்கள் போகலை, ஏன்னா நிறைய பேர் வந்திருக்கோம்ல. ஏன்னா இங்கே வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா அதுக்கப்புறம் வேறு பக்கமெல்லாம் போக முடியாது. ஏற்கனவே நிறைய பிளான் போட்டு வச்சுருக்கோம், இன்றைக்கி ஒரு மூணு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து Emerald Lake இங்கே வந்திருக்கோம். அடுத்து வந்து கோல்டன் பிரிட்ஜ் போக போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தக்காவா ஃபால்ஸ். இது எல்லாத்தையுமே இன்றைக்கி கவர் பண்ண போகிறோம். இந்த படகுல போனோம்னா மினிமம் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுது ஆகும். இப்போ எல்லாரும் போயிட்டு வரணும்னா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடும். அதனால தான்
ம் இங்கே நின்று எடுக்கணுங்க ஃபோட்டோ.
எங்கேயுமே எடுக்க தேவையில்ல மணி, போமா.
என் பிள்ளைக்கு போட்டோ எடுக்கணும், ஓடி போயிடுவா. தமிழ், தமிழ் இங்க வா.
Hey, just touch it and see.
Wow, very nice.
No, no, just I just want to touch it and see if it's cold.
இந்த மாதிரி எல்லாம் வால்பேப்பரில் மட்டும்தான் பார்த்துருக்கேன், நேரில் பார்ப்பேன்னு கனவுல கூட நான் நினச்சதில்லை. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டுன்னு. ரியலி ரொம்ப இம்ப்ரெஸ்ட் ஆகிட்டேன் இந்த இடத்த பார்த்துட்டு. இங்கேருந்து போகவே மனசு இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது.
Okay, whose name is not an
நாங்கள் எட்மாண்டனில் இருந்தப்போ இங்கெல்லாம் வர பிளான் பண்ணியிருந்தோம். அந்த டைமில் எங்களுக்கு ஃப்ளூ வந்ததுனால வர முடியல. ஆனால் திருப்பி இங்கே ஆண்டாரியோ போனதுக்கு அப்புறமும் திருப்பி வரணும் அப்படின்னு இருந்திருக்கு. ஸோ இங்கே வந்திருக்கோம். அதுவே வந்து ஒரு லக்கு தான். ஏன்னா எப்படியும் வந்து ஆண்டாரியோலேருந்து இதுக்காண்டி யாரும் வரமாட்டாங்க. ஆனால் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதை வந்து நாங்கள் பயன்படுத்திட்டு எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு இருக்கோம்.
நம்ம எடுத்துருவாங்க. Anushka usually sleeps in the car at that time I'll take it.
This is all glacier water. What is
ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரே தான் இருக்காங்க. அரை கிலோமீட்டர் சைஸ்.
அங்கங்கே இந்த மாதிரி ஒரு குறுக்கு பாதை வந்து வச்சுருக்காங்க. எங்கெங்கே கேப் கிடைக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க போல இருக்குது. ஸோ அதுக்காண்டி தான் எந்தெந்த வியூ நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு போகிற வழியெல்லாம் வந்து நாங்கள் ஃபோட்டோவாக எடுத்துகிட்டு இருக்கோம். அதை திருப்பி எப்படி பார்ப்போம் அப்படிங்கிறது தான் தெரியல. அப்போதைக்கு ஒரு ஆசையில் இருக்கிறது தான். சரி, கிடைக்கிற சான்ஸை விடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி எந்தெந்த இடத்துல வியூ நல்லா இருக்குதோ அங்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
எல்லாம் வியூ பாயிண்டாவே இருக்குது. இந்த ஃபோட்டோ அந்த பூ அழகா இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் உள்ள பூந்துக்கிட்டே அலையிறாங்க பாருங்க எல்லாம். நம்ம ரெண்டு எடுத்து போமா?
நம்ம ரெண்டு பேர் எடுத்து போமா? நம்ம ரெண்டு பேர் இங்க நின்னா தான் எடுக்க. நீங்க நிக்கிறீங்களாடா? நீங்க நிக்கிறீங்களா? வாங்க.
போங்க எல்லாம் ஜோடி ஜோடியா நின்று எடுங்க. காசா பணமா எல்லாம் ஃப்ரீ. யார் வேணுமோ ஃபோட்டோ எடுத்துக்கலாம். போ போ வா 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 வாங்க. உனக்கு புது கேண்டி வாங்கி தருவேன். அவங்கெல்லாம் பழைய கேண்டி சாப்பிட்றாங்க. ஓகே அம்மா உனக்கு புது கேண்டி வாங்கி தருவேன் சரியா? அக்கா உனக்கு தர மாட்டா, அம்மா உனக்கு வாங்கி தருவேன். ஓகே அம்மா உனக்கு புதுசாக வாங்கி தருவேன். ஓகே
பசங்க எல்லாரும் கேண்டி சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. மகியும் சாப்பிட்டுட்டு இருக்கா. அக்கா வந்து அவனுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. அவன் ஆல்ரெடி ரெண்டு மூணு கேண்டி முன்னாடியே சாப்பிட்டுட்டான். இங்கே வர இடத்துல வந்து கிடைக்காது பாருங்க. இருக்கிறது எல்லாமே பசங்க சாப்பிட்டுட்டாங்க. வேற கடைக்கு போய் வாங்கி தர்றேன்டா அப்படின்னு சொல்லியும் அவன் வந்து அழுதுகிட்டே தான் வந்தான். ஸோ இங்கே பாருங்க, இந்த இடத்துலலாம் கொஞ்சம் பெஞ்ச் மாதிரி போட்டிருக்காங்க, எங்களை மாதிரி வரவங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காண்டி. அதுக்கப்புறம் வாஷ்ரூம் பார்த்தீங்கன்னா மொபைல் வாஷ்ரூம் வந்து இந்த இடத்துல இருக்குது. நல்ல வாஷ்ரூம் வந்து விசிட்டர் சென்டரில் வந்து இருக்கும். ஆனால் இது வந்து பப்ளிக் மொபைல் வாஷ்ரூம் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா நேச்சுரலாக வந்து கம்போஸ்ட் ஆகிடும். அதனால தான் இங்கே வந்து பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து காருக்காண்டி வெயிட்டிங். ஏன்னா எங்களோட காரை வேற இடத்துல பார்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கேருந்து வந்து நாங்கள் லஞ்சு சாப்பிட்றதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு பாண்ட் மாதிரி இருக்குது, அங்கே வந்திருக்கோம். தண்ணி வந்து காரில் ஏற்கனவே இந்த மாதிரி கேனில் பிடிச்சிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறனால குடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதுவும் வந்து நேச்சுரல் வாட்டர் தான். பட் ஆனால் தண்ணி வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுற இடம் அப்படிங்கிறனால நம்ம வந்து குடிக்கிறதுக்கெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது, அதனால தான். ஆனால் வேறு ஆறு மாதிரி போகுது பாருங்கள் லேக்கு, அதுலலாம் வந்து நம்ம அள்ளி குடிக்கலாம், அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்கும். ஸோ வந்து இப்போ ஃபுட்டு வந்து சிம்பிளாக பர்கர் மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. நான் போயிட்டு அந்த தண்ணிக்கிட்ட நின்று பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு. சூப்பராக இருக்குது. அந்த ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா மலை இருக்குது, நடுவுனா அந்த பாண்ட்டு. இது வந்து இந்த மாதிரி வர்றவங்க ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான இடம். பக்கத்தில் ஒரு குட்டி பார்க்கு கூட வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருமே நிறைய பேர் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு தான் போகிறாங்க. ஏன்னா எமரால்டு லேக்கில் அந்த மாதிரி நிறைய பேர் தங்கை சாப்பிட்ற மாதிரி இடம்லாம் இல்லை. ஸோ இது வந்து தனியாக இருக்கனால இங்கே எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லஞ்ச் ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். ப்ரெட் சாண்ட்விச். அங்கேருந்து வரப்பவே எல்லா திங்ஸையுமே கொண்டு வந்தாச்சு. இங்கே வந்து மினி அந்த பேனில் வச்சுட்டு அந்த அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே செஞ்சிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு கிட்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
மை சாப்பிடு.
என்னோட சாண்ட்விச் எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் வச்சு கொண்டு போயிட்டு இருக்கேன். அந்த பாண்ட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெஞ்ச் இருக்குது. ஸோ அங்கே உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான். அங்கே வந்து கிட்ஸ் எல்லாம் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. கிண்டல் பண்ணுறாங்களா இல்லையா என்னன்னே தெரியல, ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க சிரித்து பேசிட்டு.
Yeah, I know. <laughs> Turn off the, oh, take the video of her.
Why?
<laughs> அம்மா, அவங்க அவங்கள்ட்ட சொல்லட்டுமா அவங்கள யூடியூப் சேனல் பத்தி?
Yeah, it is.
She has a YouTube channel.
What? Is it private?
No. Wait, wait, stop, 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 stop.
Stop பண்ணாத.
No. <laughs> A video of
No, I'm trying.
என்னாச்சு?
her eating bread.
I'm showing the view. Can I see? I'm showing the view. So you can actually
Why does she need a video of her just eating toast?
So for her YouTube channel.
Stop! Stop! Stop!
Is it private? How does how many subscribers?
No, it's not private. <laughs> twelve thousand.
Twelve thousand?
Should we play lava?
Yeah. What? Uh, okay, that's impossible.
Floor is lava after food?
That's famous.
Who likes floor is lava? Stop! No, it's too early.
So I'm gonna be in the video?
<laughs> Yeah, I'm gonna be. <laughs> Okay, go, go, go.
இங்கே வந்து நில்லுங்க, அப்பதான் தெரியும்.
Guys, stop, stop, stop.
Stop. Okay, good talk in the video. Haha.
இந்த பாண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ப்ளே ஏரியா கூட இருக்குது. அது பக்கத்துலேயே இந்த பாண்ட்டு இயற்கை அழகோட வந்து சூப்பராகவே இருக்குது இந்த பிளேஸ். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இதுவே ஒரு லேக்கு மாதிரி தான் வியூ இருக்குது. ஸோ இங்கே எல்லாமே இப்படி தான் இருக்கும். அல்பர்டா ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிளேஸ் தான் இருக்கும். இங்கே welcome centre கூட இருக்குது. காஃபி இதெல்லாமே இங்கே வாங்கலாம். உள்ளே வந்து கிஃப்ட் ஷாப் அந்த மாதிரிலாம் இருக்குது. வாஷ்ரூம் வந்து நல்ல வாஷ்ரூம் இருக்குது. ஸோ அந்த சைடு வந்து வாஷ்ரூம் இருக்குது. இதுக்குள்ளே அந்த வெல்கம்னு போட்டு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போனோம்னா நிறைய ஷாப் எல்லாமே உள்ளே இருக்குது. ஸோ நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து வில்டு லைஃப்பில் வந்து என்னென்ன அனிமல்ஸ்லாம் நம்ம ஸ்பாட் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், இதெல்லாமே இங்கே வந்து இருக்குது இந்த யோகோ நேஷ்னல் பார்க்குக்குள்ளே. நார்மலாக பியரு, எல்க்கு, டீரு இதெல்லாமே வந்து நம்ம ஸ்பாட் பண்ணலாம். இந்த நேஷ்னல் பார்க்கோட ஸ்ட்ரக்சர் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஃபோட்டோஸ் கூட இருக்குது. இங்கே வந்து கிஃப்ட் ஷாப் மாதிரி உள்ளே இருக்குது. எல்லா பக்கமுமே கிஃப்ட் ஷாப் இருக்கு. ஆனால் பயங்கர ரேட்டு போட்டிருக்காங்க. ஒரு டிஷர்ட் பார்த்தீங்கன்னா முப்பது டாலர் இல்லைன்னா நாற்பது டாலர் மினிமம் இருக்கும். அது கம்மி தான். சில இடத்துலலாம் நூறு டாலர் கூட போட்டிருக்காங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான். இங்கே மெயின் பார்த்தீங்கன்னா தக்காவா ஃபால்ஸ், அதோட பிக்சர் அங்கே இருக்குது பாருங்க. அதுக்கு வந்து நம்ம அப்புறமா போகலாம். இந்த கடையிலேருந்து வெளியில் வந்தோம்னா முன்னாடியே வந்து ஒரு ஸ்டாட்யூட் மாதிரி இருக்குது. இது என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு அனிமல் மேலே ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. இது ஏதாவது சிக்னேச்சராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே வந்து நாங்கள் அங்கேருந்து இப்போ கிளம்பி கோல்டன் பிரிட்ஜ் வந்து போக போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.
எங்க அத்தை?
எல்லாமே ராக்கி மவுண்டன் தான்.